Tamil cinema வரலாற்றில் ராதிகா ஒரு மறக்க முடியாத நடிகை அப்படின்னு நம்ம கண்டிப்பா ஒத்துக்கிட்டு தான் ஆகணும். பல வருடங்களாக தமிழ் சினிமாவில் பயணம் செய்து வந்துட்டு இருக்காங்க. 80களில் தமிழ் சினிமாவில் இவங்க நடிக்காத நடிகர்களே இருக்க முடியாது அப்படின்னு சொல்லி சொல்லலாங்க. இவங்க ஏகப்பட்ட ஹிட் படங்கள் கொடுத்திருக்காங்க. இப்பவும் கதாநாயகிகளுக்கு அம்மா கதாபாத்திரத்தில் நடிப்பதற்கு தயாராகி தான் வந்துட்டு இருக்காங்க. ஒரு சில படங்களில் தற்போது வரைக்கும் நடிச்சு தான் வந்துட்டு இருக்காங்க. இருந்தாலும் தற்போது இவங்களுடைய முக்கியமான பணி என்ன என்று கேட்டீங்கன்னா, ராடன் என்ற பெயரில் சீரியல்களை தயாரிக்கும் பணியில ஈடுபட்டு வந்துட்டு இருக்காங்க. பல வருடங்களாக இவங்க பயங்கரமான ஹிட் சீரியல்லாம் கொடுத்திருக்காங்க. இவங்க நடித்த சித்தி அப்படின்ற ஒரு சீரியல் இப்போ வரைக்கும் மக்கள் கிட்ட பயங்கரமா வந்துட்டு பேசப்பட்டு வந்துட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்லலாங்க. சமீபத்துல வந்துட்டு சன் டிவில சந்திரகுமாரி அப்படின்னு ஒரு நாடகத்தை வந்துட்டு தயாரித்து கொடுத்து வந்துட்டு இருக்காங்க. ஆனா இந்த நாடகம் எதிர்பார்த்த அளவுக்கு டிஆர்பி பெறவில்லை அப்படின்றது ரொம்ப ரொம்ப குறிப்பிட்டு சொல்ல வேண்டிய விஷயம். மக்களும் வந்துட்டு இந்த நாடகத்தை அந்த அளவுக்கு விரும்பி பார்க்கறது இல்லை. இதனால இவங்களுக்கு போட்ட காசு முழுசுமே வந்துட்டு நஷ்டத்துல முடிஞ்சிருக்கு அப்படின்னு பேசப்பட்டு வந்துட்டு இருக்கு. அது மட்டும் அல்லாமல் மக்களும் அந்த அளவுக்கு விரும்பி பார்க்காத காரணத்தினால இந்த நாடகத்தை எவ்வளவு சீக்கிரம் முடிக்க முடியுமோ அவ்வளவு சீக்கிரம் முடிச்சிடணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப வேக வேகமா எடுத்து வந்துட்டு இருக்காங்களாங்க. இது எல்லாத்த விட ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, இதுக்கப்புறமா வந்துட்டு நாடகங்கள் தயாரிப்பதில்லை அப்படின்ற முடிவுக்கும் வந்துட்டாங்களாம். அதனால இதுக்கப்புறமா வந்துட்டு சன் டிவில ராடன் சம்பந்தப்பட்ட எந்த ஒரு சீரியலும் வராது அப்படின்னு தற்போது பேசி நிலவப்பட்டு வந்துட்டு இருக்கு. இருந்தாலும் சீரியல்ல நடிக்கிறத நான் விடமாட்டேன் அப்படின்னு ராதிகா அவர்கள் ரொம்ப உறுதியா சொல்லியிருக்கிறது ரொம்ப ரொம்ப குறிப்பிட்டு சொல்ல வேண்டிய விஷயம். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்வதற்கும் எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இது குறித்த உங்களுடைய கருத்துக்கள் எதுவாக இருந்தாலும் எங்களோட ஷேர் பண்ணிக்கோங்க.